வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை சௌராஷ்டிரா ஸ்ரீ கிருஷ்ணன் கோவிலில் தசரா விழாவினை முன்னிட்டு 13வது வருடம் நவராத்திரி கொலு விமரிசையாக நடைபெற்றது. கொலு 3/10/2024 தேதி முதல் 12/10/2024 தேதி வரை நடைபெறும். கொலுவில் நான்காவது நாள் பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை LIC agent SR. Lakshmanan, Umadevi குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். பக்தர்களுக்கு இந்த நவராத்திரி கொலு பொதுமக்கள் எல்லாரும் கண்டு சுவாமி அருள் பெற வேண்டி இது 13வது வருடமாக நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன் கோயிலில். பக்தர்கள் அனைவரும் வந்து கண்டுகளித்து இறை அருள் பெற அன்புடன் வேண்டுகிறேன். SR. Lakshmanan, LIC agent, Palayamkottai.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.